ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மெயின்டெனிங் அக்ரிடேஷன் இன் ஹாஸ்பிட்டல், அதாவது மருத்துவமனையில் அங்கீகாரத்தை எவ்வாறு பராமரிக்கிறாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மருத்துவமனையில் அங்கீகாரத்தை பராமரித்தல் என்பது அங்கீகாரம் பெற்ற அமைப்புகளால் நிர்ணயிக்கப்பட்ட தரநிலைகளை தொடர்ந்து கடைபிடிப்பது, தொடர்ச்சியான தர மேம்பாடு, ஊழியர்களின் பயிற்சி, ஆவணப்படுத்தல் இணக்கம் மற்றும் வழக்கமான மதிப்பீடுகளை உள்ளடக்கியது. நோயாளி பராமரிப்பு, பாதுகாப்பு மற்றும் செயல்பாட்டு திறன் ஆகியவற்றில் சிறந்து விளங்குவதற்காக அர்ப்பணிப்பு தேவைப்படுகிறது. மருத்துவமனையில் பணிபுரியும் அனைத்து பணியாளர்களுக்கும் நவீன மாற்றத்திற்கு தகுந்தபடியாக பயிற்சி அளிக்கப்பட வேண்டும் மற்றும் அவர்களின் நிறை குறைகளை பராமரித்தல் மிகவும் அவசியம். மருத்துவமனையில் ஒவ்வொரு துறையிலும், அதாவது மருத்துவம் சார்ந்த மற்றும் மருத்துவம் சாராத ஆகிய இரண்டு துறைகளிலும் பதிவேடுகளை சீராக பராமரித்தல் மிகவும் அவசியமாக கருதப்பட வேண்டும். மருத்துவமனையில் மருத்துவ கழிவுகளை பராமரித்தல் மிகவும் அவசியம். அதாவது மருத்துவமனையில் மருத்துவ கழிவுகள் என்பது நோயாளிக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சைக்கு பிறகு ஏற்படும் கழிவுகள் மருத்துவ கழிவுகள் ஆகும். அதாவது சிரஞ்சுகள், பேண்டேஜுகள், இரத்த குழாய்கள், சுவாச குழாய்கள் போன்றவை ஆகும். மருத்துவமனையில் உள்ள ஒவ்வொரு நோயாளிகளுக்கும் அவர்களின் நோய்களுக்கு தகுந்தபடியாக சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும் மற்றும் பராமரிக்கப்பட வேண்டும் மற்றும் அவர்களின் நிறை குறைகளில் முக்கியத்துவம் அளிப்பது மிகவும் அவசியமாக கருதப்பட வேண்டும். ஒவ்வொரு மருத்துவமனையும் அங்கீகாரத்தை பெற்றால் மட்டுமே அது அங்கீகாரம் பெற்ற மருத்துவமனையாக கருதப்படுவதில்லை. அது அங்கீகாரம் பெற்ற அமைப்புகளால் நிர்ணயிக்கப்பட்ட தரநிலைகளின்படி அங்கீகாரத்தை பராமரித்தால் மட்டுமே அது அங்கீகாரம் பெற்ற மருத்துவமனையாக கருதப்படுகின்றன. Thank you friends, என்னோட வீடியோ பார்த்ததுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.